அடுத்து மாடு தயாரா இருக்கணும். கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க உப்சி நண்பர்கள்.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருக்களம்பூர் விநாயகா பில்டர்ஸ்
பேச்சியம்மன் டிரான்ஸ்போர்ட் சிண்டு காலை.
அந்த
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
எட்டியேந்தல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் சதீஷ்குமார் அவரது உப்சி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தேவன்பட்டி வீரர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐயா அந்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற ஒரு காளையா?
பலவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களா,
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
காளையும் சிறந்த காளை, துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருநிற நாயகனா.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா. தற்சமத்தை தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை திருக்களம்பூர் விநாயகா பில்டர்ஸ் பேச்சியம்மன் டிரான்ஸ்போர்ட் சிண்டு காளை.
அந்த காளையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் எட்டியேந்தல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் வெற்றியை நிலைநாட்டப் போவது ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
திருக்காலாம்பூருக்கு பெருமை சேர்த்திடவா?
எட்டி ஏந்தலுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு வரலாற்றை படைக்க போவது திருக்காலாம்பூரா எட்டியரேந்தலா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
அடுத்த சுற்று வீரர்கள் வாடிவாசலுக்கு வந்துருங்க. தேவன் தேவன்பட்டி வாடிவாசலுக்கு வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
வரலாற்றை பதிக்கப் போவது காளையா இருவிழி ஆட்டமா கும்பால் மிரட்டுகின்ற காளையா?
காளையர்களா பலவிழி ஊட்டமா அந்த காளையினை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது திருக்காலாம்பூரா?
நாளைய வரலாறு. எட்டி ஏந்தலா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள். வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். துடிப்பான ஒரு காலையா துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென் இந்திய பார்வர்டு பிளாக் கட்சியினுடைய பொன்னமராவதி ஒன்றிய தலைவர் சீகம்பட்டி எம் பி ராம்குமார் சார்பாகவும், தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சியினுடைய சிவகங்கை மாவட்ட சிங்கம்புணரி ஒன்றிய தலைவர் பி மணிபாலா சார்பாகவும், பாலமலையான் டிராவல்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஒரு காளையா? சீட்டி எடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் அறியப்பட்டது.
மாட்டின் உரிமையாளர்களை, மாடுபிடி வீரர்களை காலை களமர்த்துடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடம் நிறைவேற்ற என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருணிர நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
திருக்காலாம்பூர் கறிக்கடை முருகேசன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இன்னைக்கு தான் கறிக்கடை காசுல வெளியேறுது. சொல்லுங்க ஒண்ணுன்னா.
கம்பாளிப்பட்டி ஆர் கே கர்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மட்டன் எவ்வளவு? ஆயிரம் ரூபாய் கிலோ.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா, துடி துடிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஈட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து புண்ணிய பூமியாம் ரகுநாத பட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் விஜய் டிவியிலே ஞாயிற்றுக்கிழமை கலக்க போவது யாரு?
நாளைய வரலாறு.
ரகுநாதப்பட்டி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த
காலையிலிருந்து ஆடியோ சிறந்த முறையில் அமைத்து கொடுத்து எந்த ஒரு இடையூறு இல்லாத செய்து கொண்டிருக்கும் ஸ்ரீ வேல்முருகன் ஆடியோஸ் கே புதுப்பட்டி அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றிகள் மட்டும்தான், காசு ஏற்றாதீங்க. அப்படியே பெட்டியை முட்டியெல்லாம் அள்ளிக்கிட்டு ஓடிடணும். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய பொன்னமராவதி ஒன்றிய தலைவர் ஆர் சீகம்பட்டி எம்பி ராம்குமார் சார்பாகவும், தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய சிவகங்கை மாவட்ட சிங்கம்புணரி ஒன்றிய தலைவர் பி மணிபாலா பாலமலையான் டிராவல் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எங்களது அழைப்பினை ஏற்று இந்த வடமாடு மஞ்சு விரட்டிற்கு வருகை புரிந்திருக்கும் செல்லியம்பட்டியை சேர்ந்த சேதுபதி அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞரின் எழுச்சி நாயகன் அண்ணன் சுல்லாம்பட்டி ராம்கி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசா.
காளை வீரலா
அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காளை வீரலா காளையா வீரர்களா
டேய், அடுத்த வருஷம் நான் வரணும்னா ஏன் முளப்புல கை வச்சிடாதடா.
வீரர்களா காளையா
காலையா
சீட்டி கை தட்டுங்கள்.
கோட்டையா சிவங்கையா பார்த்து விடுவோம்.
பாத்துருவான் பள்ளிக்கூடத்துல போய் பாதி புக்க பாடுறா. டேய், நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்களது அழைப்பினை ஏற்று எங்களது அழைப்பினை ஏற்று இந்த விழாவிற்கு வருகை தந்த சிஎம்டியை சேர்ந்த சேட்டு மாமா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
எல்லா பாபா ஜோரா சீரியல் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து எல்லாம் அமைதியா இருக்கியா. சிறப்பா குலவ ஓடுற பெண்களுக்கு பிப்ரவரி மாதம் முப்பதாம் தேதி அரைப்பவன் மோதிரம் வழங்கப்படும். வாசி வழக்கறிஞர் வாசி மன்னன் சார்பாக சிறப்பா குலவ போடுற பெண்களுக்கு அண்ணன் வழக்கறிஞர் வாசிங் வழங்கும் அரைப்பவன் மோதிரம்.
என்னதான் சொன்னாலும் மூச்சை கூட விட மாட்டான்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
திரு காலாம்பூருக்கு பெருமை சேர்க்கிறவா?
எட்டிய ஏந்தலுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
திருக்காலாம்பூர் விநாயகா பில்டர்ஸ் பேச்சியம்மன் டிரான்ஸ்போர்ட் சிண்டு காலை கம்பீரமான தோற்றத்தோடு களம் அவிழ்த்து விடப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
அந்த காளையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற எட்டியரேந்தல் தர்ம முனீஸ்வரர் வீரரும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
வரலாற்றை பதிக்கப் போவது காளையா, இருவிழி ஆட்டமா,
காளையர்களா, பலவிழி ஊட்டமா,
கும்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
திருக்காலாம்பூர் கறிக்கடை முருகேசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, Kambalipatti R K catering service சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று.
அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எக்கச்சக்கமான பரிசு தொகையை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா?
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காலையா? அடுத்த மாடு வாடி வாசல் வந்துருங்க. வல்லர் குழு வல்லவர் குழு ஆட்ட நாயகன் பாஸ்கர் என்ற ஜாக்கி துணையோடு தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சதீஷ்குமார் அவரது உப்சி காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக தேவன்பட்டி வீரர்கள் கொஞ்சம் விரைந்து வாங்க போ.
தேவன்பட்டி வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காலையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டமா அது மறந்து வச்சு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நாளைய வரலாறு யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து. தற்சமயத்திலே ஆடுகளத்தில் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருக்களம்பூர் விநாயகா பில்டர்ஸ் உரிமையாளர் பேச்சியம்மன் டிரான்ஸ்போர்ட் அவர்களது சிண்டு காலை. அந்த காலையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் எட்டியேந்தல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில், இந்த கடுமையான போராட்டத்திலே வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, திருக்காலமூருக்கு பெருமை சேர்த்திடவா.
எட்டிய ஏந்தலுக்கு பெருமை சேர்த்திடவா.
யாரின் தம்பி ஜம்ப் பண்ணக்கூடாது, தம்பி ஜம்ப் பண்ணக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பல்லவிழி உருட்டலா, அந்த காலையினை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
கல்லூரி மாணவர்கள் வளர்த்த காளையா.
கல்லூரியில் பயில்கின்ற வீரர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள். வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரபோசை பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆண்கள் கைதட்டி விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு திருக்காலாம்பூரா எட்டிய ரேந்தலா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம். கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
திருக்காலாம்பூர் விநாயகம் பில்டர்ஸ் பேச்சியம்மன் டிரான்ஸ்போர்ட் சிண்டு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
எட்டிய ஏந்தல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க எல்லாம் அமைதியா இருக்க ஜோரா சிறிய கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி தொகையும் சிறப்பு பரிசினையும் எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா?
துடி துடிக்கின்ற வீரர்களா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ஏங்க அதிரவா போட்டினா இது இல்லையா? போட்டி காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான. கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்றே நிமிடங்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு எட்டிய ரேந்தலா திரு காலாம்பூரா சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், மாட்டை விட்டுருங்கள். நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் எட்டியரேந்தல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
வாங்க, அப்படியே பரிசு வாங்கிட்டு போயிருங்கண்ணே.
சிறப்பாக விளையாடிய மாடுபிடி மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அண்ணா வாங்க, பரிசை வாங்கிட்டு போயிருங்க. பரிசை பரிசை வாங்கிட்டு போயிருங்க. அடுத்தடுத்து லேட் ஆகுமா? இங்கனே சாமியை விட்டு பரிசை வாங்கிருங்க.
அண்ணே உப்சி காலை கொண்டாங்க.
அண்ணா உப்சு தேவாம்பட்டி.